எல்லாருக்கும் வணக்கம். Renna Veetu Samayalல இன்றைக்கி ரொம்ப சுவையான Rava Pudding தான் பார்க்க போகிறோம். வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்களா இந்த ரவா புட்டிங்கை செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டக்குன்னு ஒரு ஸ்வீட் செய்யணுன்னா கண்டிப்பாக இந்த Rava Pudding செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குயிக்காக செஞ்சிடலாம். அந்த சுவையான Rava Pudding எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். புட்டிங்க்கு கேரமல் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அரை கப் சர்க்கரைக்கு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சர்க்கரை கரைஞ்சி கோல்டன் ப்ரௌன் கலராக வரணும். ரொம்ப கலர் மாறிடுச்சுன்னா கசந்த மாதிரி ஆகிடும் புட்டிங். அதனால் மிதமான தணலில் வச்சு கேரமல் பண்ணிக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி கேரமல் நல்லா வந்துருச்சு. அதுக்கப்புறமா நம்ம எந்த பாத்திரத்தில் புட்டிங் பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தில் ஊற்றிடலாம். உடனே ஊற்றிடணும், ஏன்னா நம்ம கேரமல் செஞ்ச பாத்திரத்துலேயே அது செட் ஆகிடும். புட்டிங் பண்ணுறதுக்கு அரை லிட்டர் அளவுக்கு திக்கான பாலை கொதிக்க வைக்கலாம். பால் கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து உங்கள் சுவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாம். சர்க்கரை சேர்த்துட்டு கலந்ததுக்கு அப்புறமா இதில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவா சேர்த்துக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ரவா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வேக விடலாம். ரவா சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய்க்கு பதிலாக வெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட வெண்ணெய் இல்லை, அதனால் நெய் சேர்த்துருக்கேன். பாலை சுண்ட வைக்கணும் அப்படின்னு கிடையாது, கொதி வந்தாலே போதும். ரவா வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த ரவா கலவையை கொஞ்ச நேரம் ஆற வைக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம முட்டை ரெடி பண்ணணும். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அரை லிட்டர் பால் எடுத்திருக்கனால இன்றைக்கி நான் ரெண்டு முட்டையை உடச்சி சேர்த்துருக்கேன். முட்டை வாசனை தெரியாமல் இருக்கிறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ரவா பால் கலவையை உள்ளே சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ரவா கலவை கொஞ்சம் ஆறி இருக்கணும், ஏன்னா முட்டை சேர்த்த பிறகு திரிய வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா ஆறின பிறகு சேர்த்துக்கோங்க. வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்களா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கேரமல் நல்லா செட் ஆகிட்டு இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த பால் கலவையை சேர்த்துடலாம். ஒரு அலுமினிய ஃபாயில் வச்சு இதை மூடிடலாம். ஏன்னா நம்ம ஆவியில் வேக வைக்கும்போது தண்ணி உள்ளே போகாமல் இருக்கணும். அதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு அலுமினிய ஃபாயில் பேப்பர் வைக்கிறோம். அலுமினிய ஃபாயில் பேப்பர் இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த பாத்திரம் வந்து மூடுற அளவுக்கு ஒரு மூடி எடுத்துக்கோங்க. புட்டிங் வேக வைக்க அடுப்பில் இட்லி பானை வச்சு அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணியிருந்த புட்டிங் கலவையை உள்ளே வச்சிடலாம்.
புட்டிங் கலவையை உள்ளே வச்சுட்டு இட்லி பானையை மூடியை போட்டு மூடிடலாம். அடுப்பை மிதமான தணலில் வச்சு முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம வேக வைக்கலாம். இடையில செக் பண்ணி பார்த்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு திறந்து பார்த்துடலாம். புட்டிங் வெந்துருச்சு, தனியாக எடுத்துடலாம். அலுமினியம் ஃபாயில் பேப்பர்லேருந்து எடுத்துட்டு இந்த புட்டிங்கை கொஞ்சம் நேரத்துக்கு ஆற வச்சிடலாம். புட்டிங் நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இதை வந்து ஒரு தட்டு மேலே நம்ம கவுத்தி வச்சிடலாம். பாருங்கள், நம்மளோட ரவா புட்டிங் சூப்பராக ரெடி ஆகிட்டு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான ரவா புட்டிங் சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சுவையான ரவா புட்டிங்கை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. என்னோடய வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.